அப்புறம் என்ன இன்ஸ்பெக்டர், அவங்க வாயாலே ஒத்துக்கிட்டாங்க, கூப்பிட்டுட்டு போங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இப்போ இங்க இருக்கிற சில பேருக்கு இவங்க எவ்வளவு மோசமானவங்கன்னு புரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு.
இரு இரு வேணு, எதுக்கு இவ்வளவு அவசரப்படுற? நான் ரோஜா கிட்ட போன் பேசினதுனாலயே நான் தான் நகையை திருட சொன்னேன்னு நீ எப்படி முடிவுக்கு வர முடியும்? ஏன் இன்ஸ்பெக்டர், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
உங்க ஹஸ்பண்ட் இங்கதான் இருக்காரா?
இப்ப அது எதுக்கு உங்களுக்கு?
நீங்க என் ஃபேமிலி பத்தி கேட்டப்போ நான் எவ்வளவு பக்குவமா பதில் சொன்னேன், நீங்க மட்டும் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
அவர் இங்க இல்ல, பெங்களூர்ல ஒர்க் பண்றாரு.
இப்போ நீங்க உங்க ஹஸ்பண்ட் கிட்ட டெய்லி ஃபோன் பண்ணி பேசிட்டு இருப்பீங்க. நாளைக்கு அங்க அவர் ஒரு கிரைம் பண்ணிடுறாரு. அப்போ நீங்க தான் அந்த கிரைமை பண்ண சொல்லி அவரை தூண்டி விட்டீங்கன்னு சொல்ல முடியுமா?
முடியாது.
அப்ப அதே மாதிரி ஃபோன் பேசுனதை மட்டும் வச்சுக்கிட்டு நான் தான் ரோஜாவை தூண்டி விட்டேன்னு எப்படி சொல்ல முடியும்?
பாயிண்ட் தான். ஆனா ஹஸ்பண்டு கிட்ட பர்சனலா பேசுறதும் நீங்க ஒரு நர்ஸு கிட்ட அன்டைம்ல பேசுனதும் எப்படி ஒன்னாகும்?
இப்பதான் நீங்க கரெக்டா வரீங்க. நீங்க உங்க ஹஸ்பண்ட் கிட்ட பர்சனலா பேசும்போது நான் மட்டும் ஏன் அந்த நர்ஸ் கிட்ட பர்சனலா பேசிருக்க கூடாது? ஆ, என்ன இன்ஸ்பெக்டர், இவ்வளவு நேரம் கேள்வி எல்லாம் டான் டான்னு வந்துச்சு, திடீர்னு சைலண்ட் ஆயிட்டீங்க. ஓகே, நீங்க கேட்காமலேயே நான் சொல்றேன். நான் ரோஜா கிட்ட இத்தனை தடவை கால் பண்ணி பேசினதுக்கான ரீசன் நகை எடுத்ததுக்காக இல்ல, அவளுக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்றதுக்காக தான். ரோஜா நர்சிங் முடிச்சுட்டு அடுத்தது டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கா. அதுல பாஸ் ஆகுறதுக்காக அவ கோச்சிங் கிளாஸ் சேர அவளுக்கு பணம் தேவைப்பட்டுச்சு. அது விஷயமாதான் நானும் அவளும் அடிக்கடி போன்ல பேசிட்டு இருந்தோம். உங்களுக்கு டவுட் வரலாம், பணம் தரதுக்கு எதுக்கு இத்தனை தடவை ரெண்டு பேரும் பேசணும்னு. நான் உதவி பண்ணது ரோஜாவுக்கு மட்டும் இல்ல, ரோஜா கூட ட்ரஸ்ட்ல இருந்து படிக்கிற நிறைய பேருக்கு.
ஹையர் ஸ்டடீஸ் படிக்க அவ என்கிட்ட ஹெல்ப் கேட்டிருந்தா. அதுக்காக தான் நாங்க அத்தனை தடவை போன்ல பேசணும். அப்புறம் நீங்க சொன்னீங்களே நகையை திருடுறதுக்கு முன்னாடி கால் பண்ணிருக்கேன்னு, அது வேற ஒரு பொண்ணோட படிப்பு செலவுக்காக பணம் தர விஷயமா பேசதான்.